ஆகா, என்ன ருசி, என்ன ருசி, அப்படி ஒரு ருசியா இருக்குங்க. அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். Village health food ஸ்டைல்ல சிறுதானிய உணவு வரகரிசியை வச்சு வரகரிசி காளான் சாதம் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அந்த வரகரிசி காளான் சாதம் எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப சிறுதானிய உணவு வரகரிசி காளான் சாதம் தயார் பண்ணி போடுமா. தயார் பண்ணி அவ்வளவு ஒரு உடம்புக்கு சத்தானது. சிறுதானிய வரகரிசியை வச்சு நம்ம காளான் சாதம் வந்து நம்ம தயார் பண்ண போறோம். அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. கடலை நான் நாலு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம். ஆனால் நான் வந்து சேர்த்துக்கல, நெய்யும் சேர்த்து பண்ணலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அலசி வெட்டிய பெரிய வெங்காயம் ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்தோட நாலு கிராம்பு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஜாதி பத்திரி ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். சோம்பு பட்டைய அம்மியில முணுக்கி ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணியில அலசி கீறின பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்குவோம். எண்ணெயில் சேர்த்த வெங்காயம், கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரியை அப்படியே எண்ணெயில் வெங்காயத்தை வதக்கு வதக்கு நல்லா வதக்கணும். அப்படி கறி மசாலா பட்டையும் நம்ம சோம்பையும் அம்மியில் முணுக்கி நம்ம சேர்த்துருக்கோம். அப்படி அம்மியில் முணுக்கி நம்ம சேர்த்தோம்னா ஒரு வாசமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். சாப்பிடையில் அவ்வளோ ஒரு மனமும் ருசியும் கொடுக்கும். அதனால தான் நம்ம அம்மியில் முணுக்கி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். எண்ணெயில் சேர்த்த பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுதுகளை ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். அப்படியே சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதுகளை அப்படியே எண்ணெயில் இப்படி ஒரு பிரட்டு அப்படி ஒரு பிரட்டி நல்லா பிரட்டி, அடடடா, இஞ்சி பூண்டு விழுதுகள் சேர்த்த உடனே வாடை அடேங்க அப்பா கம கமக்குதுங்க. இஞ்சி பூண்டு விழுதுகள் நம்ம வெங்காயத்தோட நம்ம சேர்க்கையில் கடாயில் வந்து பிடிக்கணும். அப்படி அப்படி பிடிச்சா தான் பச்சை வாசனை போகுதுன்னு அர்த்தம். இஞ்சி பூண்டு விழுதுகள் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டான். ஐம்பது கிராம் தக்காளி பழத்தை அலசி வெட்டி சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு தேக்கரண்டி கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
கல் உப்பையும் தக்காளி பழத்தையும் ஏ வெங்காயத்தோட நல்லா கொலைய அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம். நல்லா வதங்கிட்டேன். அலசி வெட்டிய காளான் ஒரு கோப்பை சேர்த்துக்கிறேன். நம்ம காளான் சாப்பிட்டாலும் நமக்கு வந்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு வந்து நல்லது. காளானை அப்படியே உணையும் நல்லா எண்ணெயில் வதக்குறோம். அப்படியே நம்ம காளான் சேர்த்து பண்ணோம்னா நம்ம எப்படி நம்ம முட்டை சேர்த்து நம்ம சாப்பிட்றோமோ அதே மாதிரி இருக்கும், முட்டை மாதிரி. அதனால தான் நம்ம காளான் சேர்த்துருக்கோம். அதே போல் நம்ம வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருக்கோம். அதனால் அசைவம் சாப்பிடக்கூடாது, சைவம் தான் நம்ம சாப்பிடணும். ஹெல்த்தியாக நம்ம செய்து வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கா தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி உரப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உரப்பு சேர்த்துக்குங்க. உரப்பு இல்லாமையே நம்ம பண்ணலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கூட நம்ம பண்ணலாம். நான் பச்சை மிளகாய் ஏன் சேர்த்துருக்கேன் அப்படின்னா காரம் வந்து அதிகமாக நான் சாப்பிடுவேன். அதனால நான் பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் வேணாம்னா நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்க வேணாம். நம்ம மசாலா சேர்த்த உடனே பாருங்கள், அந்த மசாலா வந்து அப்படியே எண்ணெய் வந்து கொப்பளிக்கணும். அப்படி எண்ணெய் கொப்பளிச்சாவே நல்லா மசாலா வந்து வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் வந்து கொப்பளிக்கணும். ஒரு கோப்பை வரகரிசியை பச்சை தண்ணியில் நல்லா அலசி இப்போ சேர்த்துக்கிறேன். வரகரிசி சாதம் அவ்வளோ ஒரு நார்ச்சத்து உள்ளது. கோதுமை விட வரகரிசியில் ஆறு மடங்கு நார்ச்சத்து இருக்குது. அதனால நம்ம சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து சாப்பிடலாம். முக்கியமாக தாய்மார்கள் வந்து வரகரிசி சாதம் வந்து நம்ம சாப்பிடணும். நம்ம வரகரிசி சாதம் நம்ம சாப்பிட்டோம்னா தாய்மார்கள் மாதவிடாய் டயத்தில் உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. அதே போல் கர்ப்பப்பை கோளாறு வந்து வராது. நம்மளுடைய உடம்புல உள்ள கொழுப்பு சத்தை வந்து குறைச்சி நம்ம உடம்பை வந்து கிறங்க வைக்கும். வரகரிசியை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். புதினா இலையை நல்லா பச்சை தண்ணியில் நல்லா அலசி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். புதினா இலைகள் சேர்த்தோம்னா டேஸ்டே ஒரு வித்தியாசமாக இருக்கும். நல்லா இவனை வதக்கிக்குவோம். அப்படியே காளானோட நம்ம சேர்த்த வரகரிசி புதினா இலையை நல்லா வதக்கிட்டோம் எண்ணெயில். வரகரிசி இந்த கோப்பைனால ஒரு கோப்பை நம்ம எடுத்திருக்கோம். இதே கோப்பையில ரெண்டு கோப்பை பச்சை தண்ணி வந்து சேர்த்துக்குவோம். அப்படியே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். சேர்த்த பச்சை தண்ணியை அப்படியே நல்லா அப்படியே கிண்டி விட்டு மிதமான தீயில தான் நம்ம இனிமே பயன்படுத்தணும். வரகரிசி காளான் சாதத்தில் தேங்காய் பால் சேர்த்தோம்னு வச்சுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும். அதனால அரை கோப்பை தேங்காய் பால் சேர்த்துக்குவோம்.
சிறுதானிய உணவு வரகரிசியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் யாருமே நம்ம பயன்படுத்துறதில்ல வரகரிசி. இவன் இனிமேல் மிதமான தீயில நல்லா கொதி வரட்டும். அடி பிடிக்காத அளவுக்கு இவனை நல்லா மெதுவாக கிண்டுறோம். நம்ம கோப்பையில் எடுத்த வரகரிசி இரநூறு கிராம் இருக்கும். தாராளமாக ஒரு நாலு பேர் வந்து சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் போகும்போது காலை உணவாகவோ, பள்ளிக்கூடம் விட்டு குழந்தைகள் வரும்போது மாலை சிற்றுண்டி உணவாகவோ இதை வந்து பயன்படுத்தி கொடுக்கலாம். அவ்வளவு உடம்புக்கு வந்து நல்லது, பெரியவர்களுக்கும் அதை விட நல்லது. ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளி பழம் வதக்கையில் உப்பு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம உப்பு கரெக்டாக இருக்காங்கிறத பார்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி பழம் வதக்கையில் சேர்த்த உப்பே வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம உப்பு இனிமேல் போடணும்னு தேவையில்லை. அப்படி நீங்கள் உப்பு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சா போதுமானது. சிறுதானிய உணவு வரகரிசி காளான் சாதம் இப்பவே வாசம் கமமுக்குது. இப்ப கடைசியா அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை நல்லா அலசி சின்ன சின்னமா நறுக்கி இப்ப சேர்த்துக்கிறேன். அப்படியே மலை சாரல் போல கொத்தமல்லி தலையை தூவி விட்டு இனிமே என்ன சாப்பிட வேண்டியதான். நண்பர்களே, நம்ம சிறுதானியத்தை பயன்படுத்தி வரகரிசி காளான் சாதம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். நண்பா, நீங்களே செய்துட்டு நீங்களே சாப்பிட்றீங்க, நண்பா எங்களை எல்லாம் கூப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நண்பர்கள் வட்டாரம் வந்து சொல்றாங்க. உங்களை எல்லாரும் கூப்பிடணும்னு ஆசை தான். எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு ஒரு நாளைக்கு village health food ஸ்டைலில் நம்ம விருந்து வச்சிருவோம். இப்போ வரகரிசி காளான் சாதத்தை ருசிச்சிடுறேன். வா, நீங்களும் வாங்க ருசிக்கலாம். சிறுதானிய உணவு வரகரிசியும் இந்த காளானையும் அப்படி சேர்த்து சாப்பிடல, ஆகா என்ன ருசி, என்ன ருசி, அப்படி ஒரு ருசியாக இருக்குங்க. இதே மாதிரி நண்பர்களே நீங்களும் வீட்டில் வந்து நீங்கள் செய்து, நண்பர்களே நீங்களும் வீட்டில் வந்து குழந்தைகள் பெரியவர்கள் நீங்களும் செய்து சாப்பிடுங்க. உடம்ப நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன, நம்ம village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு சேரும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். உங்களால் வந்து ஒரு உங்களின் ஒருவன் மேலமான நிலையாக. நன்றி, வணக்கம்.